கம்பளை கெலிஓயா தௌலகல பகுதியில் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவி அம்பாறை பிரதான பேருந்து தரிப்பிடத்தில் வைத்து மீட்கப்பட்டதுடன் கடத்தலுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கெலிஓயா தபலகல ஹபுகஹேதென பகுதியில் நேற்று முன்தினம் காலை பத்தொன்பது வயதுடைய பாடசாலை மாணவி ஒருவர் வேன் ஒன்றில் வந்த நபர் ஒருவரால் கடத்தப்பட்டிருந்தார். அதன்போது அந்த வழியாகச் சென்ற ஒருவர் குறித்த மாணவியை காப்பாற்றுவதற்காக பாரிய முயற்சிகளை மேற்கொண்டிருந்த போதிலும் அது பலனளித்திருக்கவில்லை. வேனில் இருந்த நபர் மாணவியை மீட்க வந்த நபரை தாக்கி வாகனத்திலிருந்து வெளியே தள்ளிவிட்டு சென்ற காட்சிகள் தௌலகல பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா ஒன்றில் பதிவாகியிருந்தன. குறித்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய பொலன்னறுவையில் வைத்து மாணவியை கடத்துவதற்காக பயன்படுத்தப்பட்ட வேன் மீட்கப்பட்டதுடன் அதன் சாரதியும் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் சந்தேக நபர் மாணவியை அம்பாறை பகுதிக்கு அழைத்துச் சென்றதாகவும் மூன்று முச்சக்கர வண்டிகளுக்கு மாற்றப்பட்டு அவர் அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் அம்பாறை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அம்பாறையிலிருந்து கண்டிக்கு பயணிப்பதற்காக இன்று காலை அம்பாறை பேருந்து நிலையத்திற்கு வந்திருந்த சந்தேக நபர் குறித்த மாணவியுடன் பேருந்தில் இருந்தபோது அம்பாறை காவல்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். கடத்தப்பட்ட மாணவி தற்சமயம் காவல்துறையினர் பொறுப்பில் உள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர்.
කොල්ලා කියන්නේ කැමතියි කියලා. තේරෙනවද?
ඔයා මේ දැන්.